ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை இனிமேல் நீங்கள் சவுதி அரேபியாவிற்கு வருகை புரிகிறவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு சில நண்பர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சவுதி அரேபியாவில் வந்து நல்ல சம்பளத்தில் வந்து வேலைக்கு வந்து போனால் எந்த ஃபீல்டு வந்து சிறந்த ஃபீல்டு, எங்கே வந்து அதிகமான வேலைவாய்ப்பு இருக்குது, அதிகமான சம்பளங்கள்லாம் கிடைக்கிது, எந்த ஃபீல்டில், உங்களுக்கு தெரிஞ்ச சஜஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னையை பொறுத்தளவு இந்த மாதிரி oil and gas petro chemical industry இருக்குது பார்த்தீங்களா, அந்த இண்டஸ்ட்ரியில் அதிகமான வேலைவாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ நீங்களும் அதில் வேலைவாய்ப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். சவுதி அரேபியாவில் வேலை செய்பவர்கள் வந்து ஏதாவது நீங்கள் பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டீங்கன்னா அதில் வந்து பாருங்கள், இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ அதில் வந்து நீங்கள் காண்டாக்ட் வந்து பண்ணுங்கள். இந்தியன் எம்பசி தரப்புலேருந்து இப்போ இந்தியர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்க காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காரு, எங்கிட்ட எக்காமாவும் இல்லை, பாஸ்போர்ட் இல்லை, நான் எப்படி இந்தியா போகணும், இந்தியா போகிறதுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு தூதரகம் தரப்புலேருந்தே இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கன்னு அவங்களே கொடுத்துருக்குறாங்க. மெயில் ஐடிலாம் இருக்குது. ஸோ தயவுசெய்து நீங்கள் அதில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி சவுதி அரேபியாவில் வந்து இந்த வீட்டு பணியாளர்களாக பணிபுரிகிறாங்களா, டொ டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ், அதாவது குறிப்பாக அதிகமான நபர்கள் வந்து டிரைவராக வந்து பணிபுரிகிறாங்க. அவங்களுடைய சம்பளங்களும் வந்து குறைவாக தான் இருக்கும். ஆனால் தேவையில்லாமல் சில ஃபைன்களில், அபராதங்களில், விதிமுறை மீறல்களில் ஈடுபட்டு, இல்லை ஏதாவது ஒரு காரணத்தினால அவங்களுக்கு அபராதம்லாம் இருக்கும். வாங்குகிற சம்பளமே கம்மி தான், அதில் வந்து அபராதத்தை செலுத்த முடியாதுல்ல. ஸோ அதனால் வந்து வாகன ஓட்டுநர்கள் வந்து நீங்கள் கவனமாக வந்து வேலை செய்வது தான் சிறந்த முறை. முக்கியமாக இப்போ ரீசெண்டாக போக்குவரத்துறை தரப்புலேருந்தே சொல்கிறாங்க, அதிகமான சாலை விபத்துக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து இந்த மொபைல் வந்து பேசிகிட்டே வந்து வாகனம் வந்து ஓட்டுவது. ஸோ அதனால் அதாவது மொபைல் வந்து யூஸ் செஞ்சுட்டே நீங்கள் வாகனத்தை வந்து ஓட்டாதீங்க. அப்படி யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருந்தால் வாகனத்தை வந்து நிப்பாட்டிட்டு நீங்கள் ஃபோன் பேசிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாகனங்களை வந்து இயக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மொபைல் யூஸ் பண்ணிவிட்டு வாகனத்தை வந்து ஓட்ட வேண்டாம். அதே மாதிரி இப்போ முந்தி செல்வது, அதே மாதிரி ஒரு வாகனத்துக்கு இன்னொரு வாகனத்துக்கு இடையில போதுமான இடைவெளி விடாமல் வந்து ஓட்டுவது, அதே மாதிரி இப்போ சோர்வாக நீங்கள் டயர்டாக இருந்துகிட்டே வந்து வெஹிக்கிள்ஸை வந்து ஓட்டுவது, இந்த மாதிரி வந்து செயல்களில் ஈடுபடுவதன் மூலமாக அந்த விபத்துக்கள்லாம் வந்து ஏற்படுகிறது.